எழுநூற்று ஐம்பது ரூபாய் சம்பள அதிகரிப்பினை எப்படி பார்க்கிறீர்கள்?
சஜித் அணி தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வை முழுமையாக எதிர்த்தது. அதற்கு சார்பாகவே நாமல் ராஜபக்சவும் செயல்பட்டார் அவர்கள் காலம். அதனால்தான் இன்று மலையக சமூகம் அனுரவை தன்னுடைய பாதுகாவலனாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அவர்கள் இந்த நாட்டு பிரஜைகள். அதனால் அவர்களுடைய கணக்கிலே தொழிலாளர்களின் சம்பளத்தை வைப்பிட வேண்டும். அதற்கு ஏதுவான டிஜிட்டல் முறைமையை நாங்கள் அரசாங்கம் ஆய்வு செய்கின்ற பொழுது பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கும் ஏனைய அரச ஊழியர்களைப் போல் ஏனைய தனியார் துறை ஊழியர்களைப் போல், அதாவது வங்கியினூடாக சம்பளத்தை பெற்றுக்கொள்வதற்கான முறைமையை நடைமுறைப்படுத்த வேண்டும். நான் நினைக்கின்றேன் எதிர்வரும் காலங்களில் அதற்கான நடைமுறைக்கு செல்ல முடியும் என்று நான் நினைக்கின்றேன். சில தோட்டங்களிலும் கூட இன்று அதனை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதனால்
டிஜிட்டலைசேஷன் என்று சொல்லுகிற போது அவர்களுக்கான முகவரியை சரியாக வழங்க வேண்டிய ஒரு தேவையும் இருக்கிறது. ஆகவே கணக்கு இலக்கங்களை ஆரம்பிக்கிற போது அதற்கு சமாந்தரமாக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு எங்களுடைய நாட்டினுடைய முகவரியை வழங்குவதை அரசாங்கம் செய்யும்,
கட்டாயம் செய்யும். அதற்கான அடித்தளத்தை நாங்கள் மலையகம் இருநூறு பிரகடனத்திலே, ஹட்டன் பிரகடனத்திலே வலியுறுத்தியிருக்கின்றோம். என்னுடைய சமூகத்திற்கு கட்டாயமாகவே காணி உரிமை கொடுக்க வேண்டும், வீட்டை கட்டி கொடுக்க வேண்டும். வீட்டை கட்டி கொடுத்த மட்டும் முடியுமா? இல்லை, அவருக்கு பிரஜா உரிமையை வழங்க வேண்டும். ஏனைய சமூகத்திற்கு இருக்கும் அனைத்து உரிமைகளையும் அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதாவது முகவரியற்ற சமூகம் என்ற இல்லாத சமூகத்திற்கு முகவரியை கொடுப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முனைப்போடு இருக்கின்றது.